நம்ம பூமியோட சுற்றுவட்ட பாதையிலேருந்து நானூறு மீட்டருக்கு மேலே தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டர் இருக்குது. இந்த ஸ்பேஸ் சென்டரில் தான் ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாசாவால் அனுப்பப்பட்ட விண்வெளி வீரரான ஃப்ராங்க் ரூபியோ முந்நூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டரில் தங்கி மண் இல்லாமல் தக்காளி அறுவடை பண்ணுற ரிசர்ச்சை பண்ணிட்டு வராரு. சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த தக்காளியை பூமிக்கு கொண்டு வர அந்த ஆஸ்ட்ரோனட் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் நடக்குது. அவர் போட்டு வச்ச அந்த கவர் அவர் வச்ச இடத்துல இல்லாமல் காணாமல் போயிருக்கு. சுமார் ஒரு இருபது மணி நேரம் தேடியும் அந்த தக்காளி போட்டு வச்ச கவர் கிடைக்கவே இல்லை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் ragul saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி எப்படி மண் இல்லாமல் வளரும்? நம்ம பூமியில் தக்காளி செடியை வளர்க்க தக்காளி விதையை காய வச்சு அது ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் விதைச்சி அறுவடை பண்ணுவாங்க. ஆனால் ஸ்பேஸில் ஹைட்ரோபோனிக்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த விளைச்சலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மெத்தடை ஸ்பேஸில் மட்டும் இல்லாமல் பூமியிலையும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த ஹைட்ரோபோனிக் மெத்தட்னா என்ன? ஹைட்ரோபோனிக் மெத்தடுன்றது மண் இல்லாமல் விவசாயம் பண்ணுறது தான் ஹைட்ரோபோனிக் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியை மட்டும் வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜியில் பல விவசாயிகள் இந்த முறையை தான் பின்பற்றிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மள சிலர் மணி பிளான்ட்டை வாட்டர் கேனை கட் பண்ணி வச்சு அதில் தண்ணியை ஊற்றி வளர்த்துருப்போம். அதுவே ஒரு ஹைட்ரோபோனிக் மெத்தட் தான். இந்த மெத்தடை மட்டும் வச்சு தான் ஸ்பேஸில் செடியை வளர்த்துருப்பாங்களா? அதான் இல்லை. இது கூட ஏரோஃபோனிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மெத்தட்ல தண்ணியோட தேவை ரொம்ப கம்மியாகவும் அறுவடை ஜாஸ்தியாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மெத்தடுக்கு ஒரு சின்ன இடம் இருந்தா மட்டும் போதும். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் சென்டர்ல நாசாவால செய்யப்பட்ட இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பிளான்ட் பில்லோஸ்ன்ற ஒரு வகையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிளான்ட் பில்லோஸ்ல ஒரு பிளான்ட் வளர தேவையான ஃபர்டிலைசர், ஈரப்பதம், ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கூடிய பொருள் எல்லாமே இருக்குமா. அது மட்டும் இல்லாம profile porous ceramic and Florikan control release ஃபர்டிலைசரும் use பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்டிலைசர் செடியை நல்லா வளர சப்போர்ட்டா இருக்குமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தக்காளி செடி சக்சஸ்ஃபுல்லா வளர்ந்து பழுத்து world first tomato harvested in ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு பேரும் வாங்கியிருக்கு. இந்த தக்காளியை பூமிக்கு கொண்டு வர அந்த ஆஸ்ட்ரோனட் ஒரு ஜிப்லாக் கவர்ல அந்த ரெண்டு தக்காளியும் போட்டு வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் நடக்குது. அவர் போட்டு வச்ச அந்த கவர் அவர் வச்ச இடத்துல இல்லாம காணாம போயிருக்கு. சுமார் ஒரு இருபது மணி நேரம் தேடியும் அந்த தக்காளி போட்டு வச்ச கவர் கிடைக்கவே இல்லை. ஆனா நாசா அவர் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க தான் அந்த தக்காளியை சாப்பிட்டிருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல பழி போட்டதுனால ரொம்பவே மன அழுத்தத்துல அவர் பூமிக்கு திரும்பி வராரு. அந்த தக்காளி எங்க போயிருக்கும்? ஸ்பேஸ்ல கிராவிட்டி இல்லாததால அந்த ஜிப்லாக் கவர் ஃப்ளோட் ஆகி போய் வேற இடத்துல செட்டில் ஆகியிருக்கு. ஆனா இவர் ரொம்பவே மன அழுத்தத்துல இருந்ததுனால அது மேல கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டுட்டாரு. ஆனா டிசம்பர் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐஎஸ்எஸோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் அப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ண நாசாவோட ஆஸ்ட்ரோனட் ஜாஸ்மின்றவங்க பிராங்க் ரூபியோ சாப்பிட்டதா சொன்ன தக்காளி அவர் சாப்பிடல, அது எல்லாமே பொய் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஐஎஸ்எஸ்ல இருந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ண அவங்க இந்த ஜிப்லாக் கவர் இங்கேயே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை லைவ் ஸ்ட்ரீம்லயும் காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்க ஏதாவது புதுசாக கத்துக்கிட்டு இருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் பண்ணிடுங்க.